Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி A to பிலேருந்து கோகுலாஷ்டமி festive special assorted pack வாங்கியிருக்கோம். இதில் வந்து ரெண்டு பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நானூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கும் இருக்குது அந்த சைஸில். இது வந்து பெரிய பேக்கு செவன் சிக்ஸ்டி ஃபைவ். இங்கே பாருங்கள், இந்த பேக்கில் தான் போட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து கிருஷ்ணர் இமேஜ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஸ்டீல் பாக்ஸு. இப்போ இது உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதிரசம், கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச சீடை, தட்டை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தட்டையிலே வந்து இது இன்னும் கொஞ்சம் மினி தட்டை, அப்புறம் பெப்பர் தட்டை. இங்கே பாருங்கள், ஹேண்ட் முறுக்கு, முள்ளு முறுக்கு, அப்புறம் வெள்ளை சீடை. இன்னும் வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் மினி தேன்குழல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை ஐட்டம் இருக்குது பார்க்கலாங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த பத்து ஐட்டம்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஏ டு பியோடைய கோகுலாஷ்டமி festive special assorted pack. இது வந்து நாங்கள் வாங்கணும், இது அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.